விடு.
ஹாய்.
ஹாய் மக்களே,
ஆ
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அப்படி சொல்லுங்கக்கா.
ஆஹா, ஹாய் உறவுகளே.
வெளியே ட்ரெஸ் போயிட்டு எவ்வளவு
ஸ்டாண்ட் எடுத்துட்டு சொன்னா அவர் பாட்டுக்கு போயிட்டாரு பத்தியா? ஸ்டாண்ட் எடுத்து இதுல வச்சுக்கிடலாம்ல. இல்ல இல்ல, அது இழுத்துரும், அப்படியே நம்மள அறியாம இழுத்துரும். சட்டி கிளியாம இருக்கா?
ஆ ஆ நல்ல குச்சிட்டி வெள்ளை சிட்டி இல்லை.
சட்டி கிளியாம இருக்கா? அப்படிங்க. இப்ப நானும் வர்றேன். போன தண்ணிக்குள்ள போயிடக்கூடாது, எனக்கு அது வேற பயமா இருக்கு. ஹாய், ஹலோ.
இந்த யூஸ் பண்ணிக்க.
எப்ப பெரிய டப்பா எனக்கு ஏன் தலையில ஊத்தாங்க? அவ இப்பதான் குளிச்சுட்டு வந்திருக்கா.
குளிருதுண்ணா.
குளிருங்கிற விட நீர் கோர்த்து கூட சும்மா சும்மா குளிச்சா.
இந்தா, நீ போய் அந்த வண்டிக்கு மேலே ஊற்றிட்டு வா.
எந்த வண்டிக்கு மேல?
இந்த இந்தியா மேலே.
போங்க. ஏ என்ன பண்றீங்க? ஆ ஆ ஆ வாங்க வாங்க வாங்க. அம்மா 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 வாங்க வாங்க. எப்போ எனக்கு இது கப்பு வேணும்னு சொன்னோம்ல. நான் லைவ் போடுறதுக்கு இந்த இதுல கப்புக்குள்ள கல்லு வச்சு இது கீழே விழுகாம வச்சுக்கிறேன்.
நீ கப்புல வச்சாலும் சரி, குப்புல வச்சு.
மீன் எல்லாம் வரும்பா, மீன் வரும்,
மீன் வருதா?
மீன் வர
குட்டி குட்டி மீனா வரும். எனக்கு வேற கண்ணு.
வண்டி அழைச்சு போயிட்டாவல.
ஆ ஆமா, இரு எடுத்துட்டு வந்திருக்கேன்.
கண்ணாடி எடுத்துட்டு வந்துருக்கலாம்ல.
உள்ள போயிருச்சுன்னா என்ன பண்ண?
விழுந்துரும் பயப்படுறீங்களா?
என்னம்மா?
விழுந்துரும் பயப்படுறீங்களா?
இந்த ஸ்டாண்ட் எல்லாம் போச்சுப்பா. நல்ல ஸ்டாண்டு மறுபடியும் வாங்கணும். பயவுளையில் ஒண்ணு ஒண்ணு வாங்கி தர மாட்டேங்குது. Hi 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 Kishan, hi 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 அக்கா வாங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க, அமேசான் காட்டுல இருக்கிற.
லைவ் போட்டுருக்காவளா?
தெரியாது, கவலைப்படாது. அப்படி உன்னிப்பா யாரும் கவனிக்க மாட்டாங்க. அவங்க வந்து இப்போ இதுல என்னன்னா என்னை பாக்குறாங்க, என்னை மட்டும்தான் கவனிப்பாங்க. ஹாய் ஹாய், நாங்க வாய்க்காலுக்கு வந்திருக்கோம், என்ஜாய் பண்றோம். பாருங்க, அங்க பாருங்க, குரங்கு பாத்து, மனுஷ குரங்கு பாத்திருக்கீங்களா? இங்க பாருங்க, அது என் பையன்,
போதும்.
என் பையன் உட்காந்துருக்கேன், எங்க பெரிய பையன்.
போதாக்கா? போதும் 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 போதும். சாம நல்லதே இல்லை. நீங்க எது?
வாய்க்காலுக்கு வந்திருக்கிறோம். Devi fans, hi hi hi.
ஏய் shampoo நல்லா இல்லையா?
Please எல்லாரும் லைக் பண்ணிக்கங்கப்பா, லைக் பண்ணி பாருங்கப்பா.
வேற என்ன உனக்கு நல்லா இல்லையா?
நானே ஏதோ ஒரு நேரம் தான் லைவ் போடுறேன், தொடர்ந்து போடுறதில்ல.
உனக்கு நீ சிக்கி தான் வந்து தேய்ச்ச உனக்கு தெரியாது. உனக்கு என்ன தெரியும்?
அந்த போடுற ஒரு டைம் எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க, மிச்ச நேரம் நான் சப்போர்ட் பண்றேன். Thank you thank யூங்க.
தேய் தலைய
பாருங்களேன் தண்ணி எப்படி போகுது பாருங்க, செம ஜாலியா இருக்கு.
ஓகேக்கா.
எனக்கு கொஞ்ச நேரம் எங்க வீட்டுக்கார் வண்டி கழுவிட்டு இருக்காரு.
கைய கொடு,
வந்ததுமே அந்த டப்பால இந்த ஸ்டாண்டை வச்சுட்டு நான் போய் நீச்சல் அடிக்க போறேன்.
கைய கொடு.
நீச்சல் தெரியாது, எப்படி அடிப்பாங்கன்னு கூட போய் கத்துக்க போறேன். மதிய வணக்கம் சிஸ்டர், வாங்க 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 வாங்கண்ணா வாங்க.
வாங்கக்கா வாங்க.
நீயும் போகல முறை
யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கேன் சிஸ்டர். ஓ சரி சரி சரி. அண்ணா கண்டிப்பா என்னோட சப்போர்ட் உங்களுக்கு உண்டு. என்னோட சேனல்ல போய் நீங்க இப்போ ஃபர்ஸ்ட் வர்ற எந்த எதுல வேணாலும் நீங்க ஒரு கமெண்ட் பண்ணிருங்க. நான் டெய்லி கமெண்ட் செக் பண்ணுவேன், அதுல போய் நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிடுவேன்.
சார். நீ முறை போன சார், விட்டுறேன் சார், இறங்க சார்,
நான் பயப்பட வேண்டாம். தங்கச்சியோட ஆதரவு எப்போ உங்களுக்கு உண்டு.
இறங்கி முக்குனி நல்லா.
சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு, காலை சாப்பாடு ஆச்சு. செகண்ட் அடுத்தது சாப்பிடணும்.
வந்தாங்கன்னா
ITC gaming time,
முடியல முறை முறை நீ போல மூச்சு விடு.
பரவாயில்ல, அந்த அண்ணா கப்பு கொண்டு வருவாங்களா? அதை வச்சு நான் வச்சுக்கிறேன்.
gaming time.
நீ உங்க உள்ள விட்டுற போறாங்க.
Hi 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 hi.
ஏ கையை பிடிச்சிட்டு தான் இருக்கேன்.
Okay share. Thank you thank you, ரொம்ப நன்றி தங்கச்சி. கண்டிப்பா பண்ணுவேன் நான். என்னோட சப்போர்ட் எல்லாத்துக்குமே உண்டு. நான் லைவ் ஏதோ வாரத்துல ஒரு நாள் ரெண்டு நேரம் தான் போடுவேன், எனக்கு டைம் கிடைக்காது. ஆனா சப்போர்ட் நான் டெய்லி எல்லாத்துக்குமே பண்ணுவேன். அதுல எந்த எந்த மாற்றம் இல்லை, மாற்று கருத்து இல்லை.
சரிக்கா.
ஏன் சீக்கிரம் கழுவாரா இவரு வண்டிய?
நீ அக்கா சொல்ல சொல்ல நீ கமாண்ட் வர சொல்லிக்கிட்டு இருக்க சைட்ல போய். ஆனா நீ இருக்கியே
செம ஜாலியா இருக்கு. எங்க பெரிய பையன் வந்தாதான் எங்க லைஃபே ஜாலியா மாறுது. அந்த உட்காந்துருக்கான் பாருங்க, அதான் எங்க பெரிய பையன்.
நாங்க வந்தாலும் காமெடி.
எங்க சின்ன பையன் வரல இன்னைக்கு. நானும் யூடியூப் சேனல் கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. வேற ஒண்ணும் இல்லைங்க, இதுல வந்து தெரியாது. அதனால நீங்க வந்து என்னோட வீடியோஸ்ல போய் ஒரு கமெண்ட் போட்டுருங்க. நான் கண்டிப்பா எல்லாத்துக்குமே நீங்க எனக்கு ரிட்டர்ன் பண்றீங்களோ இல்லையோ நான் அதை பாக்குறதே இல்லை. நான் எல்லாத்துக்கும் ஹாய் பானுமா, ஹாய் பானு தங்கம் செல்லக்குட்டி வாங்க.
சரிக்கா சரிக்கா.
இன்னைக்கு லீவா?
ஆமாக்கா.
இன்னைக்கு சண்டே லீவு தான்.
ஆமா
இன்னைக்கு நாங்க லைஃப் என்ஜாய் பண்றோம்.
ஆமாக்கா ஆமாக்கா.
பாருங்க எப்படி ஜாலியா இருக்குதுங்க. ச்சே, இப்பதான் தோணுது சண்டே எல்லாம் எப்படி என்ஜாய் பண்றாங்கன்ட்டு. நான் கொஞ்ச நேரம் தான் லீவ் வாங்கியிருக்கிறேன். போகணும். என் மத்தியானத்துக்கு மேல ஓடி ஓடி உழைக்கணும். உழைச்சால்தான் முடியும். இல்லாட்டி பொழப்பு நாறி போய்விடும். ஏ அப்பா வர்றாரா இல்லையா? எப்பா அகிலனப்பா, ஏ வாங்க. இவரு ஒரு கப்பு கொண்டு வந்துட்டாரு. எங்க அம்மா கோயிலுக்கு போனா ஹாய் அக்கா, hi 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 hi. Please கண்ணாடி போடாம கண்ணு தெரியல, தெரியல எனக்கு, இருந்தாலும் படிக்கிறேன். Free time game play. ஓ ஓ சரி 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 சரி. ஓகே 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 ஓகேங்க ஓகேங்க, தேங்க்ஸுங்க. எல்லாம் கமெண்ட் பண்ணிக்கங்க. ஓ thank you thank you thank you thank you thank you. ரொம்ப நன்றி ரொம்ப நன்றி. கண்டிப்பாக நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவேன். என்னோட கமெண்ட் பாக்ஸில் போய் எல்லாரும் ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணிடுங்க. நான் உங்களுக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவேன். நீங்கள் எனக்கு பண்ணுங்க, நான் உங்களுக்கு பண்ணுறேன். என்னோட சேனல் அடிக்கடி லைக் பண்ணுங்க, நான் உங்களுக்கு பண்ணுவேன். நான் எல்லாத்துக்குமே கமெண்ட் பண்ணுவேன், லைக் பண்ணுவேன். ஹாய் பானு தங்கம். நேற்று நீங்கள் லைவ் போட்டிருந்தீங்க, ஆனால் வாய்ஸே கொடுக்கல. நான் ரொம்ப நேரம் நின்று நின்று பார்த்தேன். இருந்து பார்த்து நிறைய கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். எந்த சத்தமுமே இல்லை. அப்புறம் சரி அவங்க அப்படியே போட்டு விட்டு போயிட்டாங்க போல இருக்குன்னு நினச்சிட்டு அதுக்கப்புறம் தான் தங்கம் நான் போனேன். 6 பேர் இருக்கிறீங்க, 4 லைக் தான் வந்திருக்குது. பண்ணுங்க. இங்கே பாருங்க உடுமலைப்பேட்டை. நான் இந்த பாட்டு போடுவேன், கும்மாப்பட்டி சாங். நான் உடுமலைப்பேட்டை பாட்டு போடுறேன் பாருங்க. எல்லாரும் எனக்கு சப்போர்ட் பண்ணணும். கண்டிப்பாக பண்ணுவீங்க நான் நம்புகிறேன். உங்களோட ஆதரவு எனக்கு கண்டிப்பாக வேணும். அதில் 2 கல் போட்டு கொண்டு வாங்கப்பா, இல்லாட்டி அப்படியே குப்புற அடிச்சு விழுந்துரும். டப்பா விழுந்துருச்சுன்னா, ஸ்டாண்டு விழுந்துருச்சுன்னா ஃபோனும் போச்சு, பிடிக்கவும் முடியாது. ரெண்டு ரெண்டு கல் போடுங்க. போட்டு அப்படியே இதை உள்ளே நிறுத்திடலாம். நிறுத்திட்டு அது பாட்டுக்கு லைவ் ஓடிக்கிட்டே இருக்கும். நம்ம போய் ஒரு குளியலை போட்டு வந்துடலாம். நாங்கள் போய் இப்போ வாய்க்காலில் இறங்க போகிறேன். Okay, done done done. நாள்தோறும் காற்று என்னை. ஓகே. ஐயோ இது என்ன இப்படி ஆகுது? என்ன பண்றேன்? ஹாய் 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 அக்கா, ஹாய். சென்னை கமெண்ட். ஐயோ இருங்க, நான் கண்ணாடி எடுத்துட்டு வந்துடுறேன்.
எங்க வீட்டுக்காரருக்கு பிடிச்ச எப்பா எப்பா இந்தாங்க கடலை மாவு நீங்க குளிக்கிறதுக்கு.
இருந்துட்டு போங்க.
அட அரப்பு சேர்ந்துருக்குது அப்படி சொன்னாதான் கேட்பாரு. இப்பதான் தெரியுது. சர்ப்ரைஸ் செய்து விட்டேன் சிஸ்டர். ஓ, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? Okay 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 okay, thank you thank you thank you. அம்மா அக்கா சைலண்ட் லைவ் போட்டு. ஆமா ஆமா, ரொம்ப நேரம் இருந்து தங்கம், ரொம்ப நேரம் இருந்து பார்த்தேன். ஏன்னா அம்மா எப்பவுமே எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க இல்லையா, அப்போ நம்மளும் சப்போர்ட் கண்டிப்பா பண்ணணும்னு சொல்லி ரொம்ப நேரம் இருந்து பார்த்தேன். அப்புறம் அம்மா வர அவ சவுண்டே இல்லடா, அதனால சரின்னு சொல்லிட்டு அப்புறம் பேண்ட் எதுவும் இருக்குதாம்மா, அப்புறம் தான் நான் போனேன் தங்கம். கொஞ்ச நேரம் இருந்து பார்த்தேன். பரவாயில்லடா தங்கம், அதனால என்ன, ஏதோ ஒரு நேரம் தான் நான் லைவ் போட முடியுதுப்பா, இந்த தொடர்ந்து போட முடிய மாட்டேங்குது, டைம் கிடைக்கிறது உனக்கு தான் தெரியுமே அக்காவை பத்தி, அக்கா பொழப்பு எப்படி இருக்குதுன்ட்டு. கிடைக்கிறப்போ போட்டுக்கிறது. சரி இன்னைக்கு லீவ் கேட்டேன், எங்க பெரிய பையன் வந்திருக்கானா, அதை கொஞ்சம் என்ஜாய் பண்ணலாம்னு சொல்லிட்டு அப்படியே வந்தோம். வந்த இடத்துல பார்த்து திடீர்னு அம்மா மண்டையில ஒரு யோசனை, எல்லாரும் எல்லா இடத்துலயும் போடுறாங்க, இன்னும் கொஞ்சம் அமைதியா இருக்குது, அதனால இங்க போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டேன். எனக்கு நிறைய காப்பிரைட் வருது, அது மீறி நான் மறுபடியும் இந்த வேலையை பண்ணிட்டு இருக்கிறேன். ஐயோ கண்ணாடி பாக்ஸ் எடுத்துட்டு வரலையே. எப்பா நானும் வர்றேன். பாவி சண்டாளா கொய்யால. ஓ, இதுதான் காலை வாரி விடுறதா?
காலை வாரி விடுங்க.
எல்லாம் காலை பிடிப்பாங்க, நீ என்ன காலை வாரி விடுற?
காலை தான் பிடிச்சேன். காலை பிடிச்சா தானே வார முடியும்.
ஏ நானு பாரு காலை பிடிச்சி நல்ல வேளை இது பிடிச்சிருந்தேன்.
எங்க கேப் கிடைக்குன்னு காலை வாரி விடுறாங்க.
உன்னை மாதிரி நான் இங்க எங்கேயாவது உட்கார்ந்துருந்தா போயிருப்பேன் நேரம், அந்த வாய்க்காலுக்கு போயிருப்பேன். அங்க பாரு எல்லாம் தண்ணிக்குள்ள உட்கார்றவங்க வெயில்ல உட்கார்ந்து இருக்குது. இந்த ஆறு உங்க வீட்டு பின்னால இருக்குதா? இல்லப்பா, வீட்டு பக்க பின்னால இல்ல, வீட்டுல இருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர். எல்லாம் வண்டியை ஓட்டிட்டு வந்திருக்கிறோம். வந்து என்ஜாய். கொய்யால மொப்ப மொவனே, செல்ல செல்ல சுப்பையா மொவனே, சுப்பையா மொவன் பண்ற சரியில்லை. சுப்ப ரெண்டாவது டைம் இழுத்து போட பார்த்தாரு.
அப்ப காலை பிடிச்சி மரியாதை கொடுத்தா கண்டுக்க மாட்டேன்.
நீ மரியாதை கொடுத்தீங்கன்னா அப்புறம் குடும்பமே சேர்ந்து எனக்கு மரியாதை கொடுக்குற மாதிரி ஊ போட்டுருவாங்க. ஒரு மாலையை போட்டு ஊ போட்டுருவாங்க. அப்புறம் ஜோலி முடிஞ்சுது, ஒரேடியா மரியாதை ஆயிரும். எப்ப நானும் வர்றேன். சரி மக்களே, ஒரே நிமிஷம் ஒரு ரவுண்ட் போயிட்டு வர்றேன். இதுல வருவேன், வந்தோடனே என்னை பாத்துக்கிடுங்க. வந்தா பாருங்க, விட்டு போனோம்னா விட்டுருங்க.
எல்லாம் அவர் கையில், அவன் கையில், அவன் கையில்.
அண்ணா இருக்காங்க, உங்களை கூப்பிடுவாங்க.
யார் அவரா? பாரு எப்படி சண்டைக்கு வந்துடுவார். ஓ, அது வர்ற இடத்துல ஃப்ரெண்டா? யாருப்பா? தெரியும் தெரியும் தெரியும், அது பார்த்த மாதிரி இருக்குல்ல. ஏன் இது வேணா போடு மூஞ்சிக்கு. இது இது கடலை மாவு தான்.
ஆஹா வேணாக்கா, போட்டிருக்கேன். இருந்தாலும் எனக்கு சேரல, அது ஒரு டைம் போட்டேன்.
கடலை மாவு அதுல இதெல்லாம் இருக்கு.
அக்கா
கூட்டிட்டு போயா? அவர் போயிட்டாருங்க, திரும்ப வருவாரு. வருவாரு பாருங்க. ரொம்ப வேகமா இருக்குடா தண்ணி. பயமா இருக்குது. கோபால், கோபால் வாங்க கோபால்.
அக்கா, அண்ணா அக்கா, அண்ணா அக்கா அப்படிங்க.
இது கை கொடுக்கறது இப்ப அது காலை பாரு.
பரவாயில்லக்கா, அண்ணா பின்னாடியே குதிச்சுட்டாங்க.
அவன் எது குதிச்சா தெரியுமா? இவரு விட்டு அவன் காப்பாத்துறதுக்கு.
அதத்தான்
ஹாய். சரியான ஆழம்ல, தலைக்கு மேல போகுது தண்ணி.
அடிச்சு வேகமா அடிச்சு போகுது பாத்தீங்களா?
ஆமா, எனக்கு தலைக்கு மேல போகுது. அம்மா கால்லாட்டி. மவனே
ஸ்ட்ராங்கா இருக்கும்.
அவன் காப்பாத்து. அவனுக்கு அம்மானா உயிர்.
பரவாயில்ல, பின்னாடியே குதிச்சுட்டாங்க.
அதெல்லாம் இல்லாட்டி குதிச்சிருக்க மாட்டான். சின்னவன் அப்படி இல்ல, வேடிக்கை பார்ப்பான். நீ குதிக்கிறியா குதி, அவரை நம்பி தானே போன, போய் தொலைம்போம்.
போதும், அவ்வளவுதானே?
ஏ வாயா, இன்னொரு ரவுண்ட் போயிட்டு வரல ஐயா.
வா வா வா, அப்படியே அப்படியே அப்படியே.
ஐயோ விட்டுறாத ஐயா. என் பிள்ளைக்கு என்ன கல்யாணம் பண்ணணும், என்ன பேரன் பேத்தி எல்லாம் பார்க்கணும்.
மூணு பேர் இருக்கிறாங்க.
கோபால், என்னை விட்டுறாத கோபால். ஏ சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு. சார் என்ன திட்டினாலும் புருஷன் புருஷன்தான்ப்பா.
கால் வேணுமில்ல.
அதத்தான் சொல்றேன் கோபால்.
நாங்க நீங்க குளிக்கணும். நாங்க எவ்வளவு நேரம் குளிச்சோம் தெரியுமா? நம்ம போகும்போது நம்ம என்ன சொல்லிட்டு போனோம்? நம்ம இங்க போகும்போது நம்ம என்ன சொல்லிட்டு போனோம்? தண்ணி நிறைய வருது போவோம்னு சொன்னோம். கடைசியா ப்ரோக்ராம் இப்படி வருதுன்னு யாரு பார்த்தா?
நீ முன்னாடி போய் நில்லுங்க.
விடுங்க விடுங்க.
ஏன் போயிட்டாங்கடா? ஐயோ, இவரை நம்பி நான் இறங்கியிருந்தேன்னா என் நிலைமை என்ன கோபால்? அவன் இருக்கடா, அந்த அண்ணன் கிட்ட போய் நின்னு, அங்க நின்னு நான் வர்றேன். அங்க இடம் இருக்கா? அதனாலதான் நம்பி நம்பி தான் வந்தேன். அந்த இடத்துல தான் ரொம்ப குழி. அந்த இடத்துல அப்படியே உள்ள இறக்கிருச்சு என்னைய. இங்கெல்லாம் கூட பரவாயில்ல. நீ அந்த படிக்கிட்டு போய் நில்லு. எப்படின்னா அந்த சரியா வராது. நான் போயிடுவேன் அப்புறம். அந்த படிக்கிட்ட நில்லு. கரெக்டா?
ஆ.
படி ஏறு முத.
ஆ.
இருந்தாலும் தைரியம் அதிகம் தானே.
தைரியம் அதிகட்ட முக்கிரியா மம்மி.
வந்துட்டேன் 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 வந்துட்டேன்.
அவ்வளவு.
ஓடு, ஓடு, ஓடு. சரி, அவ்வளவுதான்.
போலாமா?
ஓ.
ஐயோ, இந்த இடத்துல ரொம்ப ஆழமா இருக்குப்பா.
ஆழமெல்லாம் ஒண்ணும் இல்லை.
இழுக்குது அப்படியே.
ஒரே அளவு தான் இருக்கு.
பயங்கரமா இழுக்குது. சரி, இன்னொரு ரவுண்டுப்பா, அப்புறம் போயிடலாம்.
நான் இங்கேயே இருக்கேன்.
எங்க?
இங்கேயே.
ஆ. அதெல்லாம் அடைச்சிக்கிச்சு. இப்ப இன்னொரு ரவுண்ட் போலாமா? போலாமா தங்கம்? சரி, எலிக்குட்டி வந்திருந்தா எவ்வளவு என்ஜாய் பண்ணியிருக்கோம். நான் எதுக்கு கொஞ்சோண்டு மூஞ்சி பவுடர் போட்டுக்கிறேன். சரி, மூஞ்சிக்கு கடலை மாவு போட்டுக்கிறேன். எடி, இது வேணா போட்டு குளிடா.
எல்லாம் ஒண்ணு வேணாம். நாய் குளிக்க வந்துருக்கு. பூனை குளிச்சுட்டு வந்துக்கலாம்.
ஆ? எதுக்கு உங்களை கடிச்சிட்டு கொதறி எடுத்துரும்.
அது ஒண்ணும் கிடையாது.
போலாமா தம்பி, போலாமா? ஏ வாங்க அகிலனப்பா. ஐரன் பண்ணிக்கிறேன். ஐரன் பண்ணிட்டேன், மறைச்சிட்டேன்.
அதை பத்தி ஒண்ணும் இல்லை.
ஆனா இந்த சைடுல வர்றவங்களங்க அவ்வளவு பார்க்க முடியும். அந்த இடத்துல ரொம்ப புரியும். அந்த இடத்துல மேல இடம்லாம் பயங்கரமா அப்படியே உள்ள இழுக்குது. அந்த இடம்லாம் பரவாயில்ல, அங்க இருந்து வர்ற இடம்லாம் பரவாயில்ல, நல்லா இருக்குது. விட்டுட்டாரு, விட்டுட்டாரு, விட்டுட்டாரு.
ஏப்பா?
காப்பாத்துறேன். நான் உங்களை காப்பாத்துறேனா நீங்க என்னை காப்பாத்து. எல்லாம் வந்துட்டாருடா. வந்துட்டாரு, வந்துட்டாரு. பரவாயில்ல, இல்ல. ஏன்னா சரி போலாமா? எந்த கோயிலுக்கு போனீங்க?
நானா அது இடையில ஏதோ ஒரு கோயில் இருந்தது.
சரி போலாமா தங்கம்?
மறுபடியும் ஒரு கோயில் கும்பாபிஷேகத்துக்கு போறோம்.
ஆ
கும்பாபிஷேகம்.
எங்க வந்துட்டியாடா? சரி போலாம் வா, வீட்டுக்கு போலாம். என்ன போதும். ஒருத்தர் மட்டும் பாக்குறீங்களா? 5 பேர் பாக்குறீங்க. செம்மையா இருக்கு, செம்ம ஜாலியா இருக்குது. போலாம் அப்பா, போலாம் சொல்லு. குதிக்க போறாரு. அந்த தம்பி வேணா கூட்டிட்டு போங்கடா.
வந்து சாயந்தரம்
என்னம்மா என்னம்மா?
தம்பி.
அந்த அந்த தம்பி சொன்னேன். ஷாம்பு இருந்துச்சு எடுத்துக்கடா, போட்டுக்கடா, தலைக்கு போட்டு குளிடா. ஆ போய் படுத்தீங்கன்னா நல்லா தூங்குவ போ. காண போவ வர்றாரா? கெட்டு போச்சுடா இது. போலாம் ஐயா, போய் பொழப்பு பாப்போம். கையெல்லாம் காயம். துண்டை எடுத்து கட்டுங்க. பெரிய பயில்வான் தான். துண்டையும் சட்டையும் போட்டுக்கிடுங்க. காருக்குள்ள தானே.
ஆனா இப்ப ஏன்டா யாரையுமே காணோம்? முதல்ல வாய்க்காலே கிடைக்காதுல்லடா. வாய்க்காலுக்கு நின்னு நம்ம துணி துவைச்சிட்டு போவோம். தண்ணி வந்து தெரியாதோ?
இருக்கலாம், இருக்கலாம்.
ஆனா நேத்துல இருந்து தான் தண்ணி போகுது. சரி, தம்பி இருந்தாம்னா அழகா வந்திருப்பான். பாவம் புள்ள, டியூஷன் பாய். ரொம்ப ஓடி ஆடிட்டு அலையிறான்டா தம்பி. இதே இதுல இருக்காதடா, ஏதோ ஒண்ணு பண்றா. இல்லாட்டி அந்த ஊரை விட்டுட்டு மொத இங்க வந்து தொலைடா.
வரல வரல.
ஏ சொல்லிக்கிட்டே இருக்காத, காலங்கள் போய்கிட்டு இருக்குது, ஞாபகம் வச்சுக்க.
அதான் நினைக்கிட்ட போறேன்.
ஐயோ. ஓ, போலாம்ல நம்ம. பாய் மக்களே, பாய். வந்திருக்குது.